கிருஷ்ணா கதைப்பாவா?
ஓ கதைப்பா.
ஹலோ மேடம், உமக்கு என்ன பேர்?
சொல்லுங்க, என்ன பேர்? ரெண்டு பிள்ளைக்கு என்ன பேரா?
பிள்ளைக்கு என்ன பேர்? கிருஷ்ணாவா பேர் பிள்ளைக்கு?
ஆ
எத்தனை வயசு பிள்ளைக்கு?
நாலு.
நாலு வயசா? அப்ப இன்றைக்கு என்ன கொண்டாட்டம் உங்களோட வீட்டுல?
பிறந்த நாள்
பிள்ளைங்க இல்லைன்றாரு.
பர்த்டே
மேட்டா.
பர்த்டேயா? யாருக்கு பர்த்டே?
எனக்கு.
உங்களுக்கு தானா பர்த்டே? நான் அம்மாக்கு பர்த்டேன்னு நினைச்சேன். இன்றைக்கு பிள்ளையோட பர்த்டேக்காக நிறைய கிஃப்ட் என்னட்ட இருக்குது, த கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. தரட்டுமா?
கவர்மெண்ட் சொல்லுங்க, கவர்மெண்ட் சொல்லுங்க,
கிஃப்ட் திரட்டுவா உங்களுக்கு?
இப்ப விருப்பமா?
விருப்பமா உங்களுக்கு
கவர்மெண்ட் சொல்லுங்க.
கண்டோசு வேணுமோவா?
கிஃப்ட்?
இல்லை, கவர்மெண்ட்.
வேணுமென்னு சொல்லுங்க.
ஆனா எனக்கு சொல்லி இருக்கிறாங்க, கிருஷ்ணா கதைச்சா மட்டும்தானா எல்லாம் கொடுக்க சொல்லி, இல்லைன்னா எல்லாம் திரும்ப கொண்டு வரட்டாமன்னு சொல்லி.
வேண்டாட்டி வேணும். ஆ
இன்னைக்கு பிள்ளையோட பர்த்டேக்காக ஸ்பெஷலா ஃபர்ஸ்ட் இந்த கேக்கை உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த நாள் வாழ்த்துக்கள். அப்படி அப்படின்னா கேக் வடிவா இருக்கா?
சொல்லுங்க. வடிவே இருக்கும் அங்கே போக முடியும்.
ஆ,
ஆ.
ஆனா நீங்க தான் கதைக்கணும். அம்மா கதைச்சா நான் கோவிச்சிருவேனா? கோவிச்சுட்டு போட்டா சரி.
நீங்க கதை எங்க அம்மா நிக்கிறேன்னு
அப்ப கேக் வடிவன்னு சொல்லில, வடிவில்லையா?
வடிவே
பிடிக்கலையா பிள்ளைய? கேக் பிடிக்கலையா?
பிடி.
பிடிக்கும். அப்ப சாப்பிட்டு பார்த்து இனிக்குதா புளிக்குதான்னு சொல்லுங்க. கேக் இனிக்குமா? கேக் என்ன செய்யும்? சரி ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு பிள்ளை சொல்லட்டும் என்ன. சரி, சாக்லேட் ரொம்ப பிடிக்குமாமே உங்களுக்கு? பிடிக்குமா பிள்ளைக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்? கொஞ்சமா பிடிக்குமா, நிறையவா பிடிக்குமா?
நிறைய
கையால காட்டுங்க, டோல் காட்டுது.
ஆ
அப்ப கையால காட்டுங்க எவ்வளவு பிடிக்குமான்னு.
சொல்லுங்க.
ஓ, இவ்வளவு பிடிக்கும் பிள்ளைக்கு, அவ்வளவு பிடிக்கும்ன்றதாலதான் நிறைய சாக்லேட் தந்திருக்கிறாங்க. சாப்பிடுங்க என்ன, இந்தாங்க.
வாங்க ரெண்டு
பக்கத்துல. சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் பிள்ளைக்கு யார் அனுப்பியிருப்பாங்க?
எங்க சொல்லிடு
அப்பா.
அப்பாவா? அப்பா எங்க இருக்கிறார் பிள்ளையோட அப்பா?
கனடா.
கனடாவில் இருக்கிறாரா? அப்பா அனுப்பலையே. சரி, கவலையா இருக்கு புள்ள. அப்பாவை எதிர்பார்த்திருக்கான்னு அப்பா அனுப்பலையே, என்ன செய்வாங்க?
அப்பாதான்.
அப்பா தானா? அப்ப பிள்ளையில வேற யாருக்கும் விருப்பம் இல்லையா? உங்களை யாருக்கெல்லாம் பிடிக்கும் உங்களோட வீட்டுல?
அம்மாவுக்கு பிடிக்குமா அப்பாவுக்கு பிடிக்குமா?
அம்மா.
உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்கல, உங்களை யாருக்கு பிடிக்கும்? அப்பாக்கு கூட பிடிக்குமா, அம்மாக்கு பிடிக்குமா?
பிள்ளை யாருக்கு படிக்கும்?
அப்பா.
சொன்னவரா பிள்ளைக்கு இப்படி எல்லாம் கிஃப்ட் அனுப்பி விடுவேன்னு சொன்னவரா? நீங்க கேட்டீங்களா, அப்பா சொன்னவரா?
நாங்கட்டனா.
நீங்க கேட்டீங்களா? அப்பாட்ட என்னென்ன கேட்டீங்க?
கேக்கு கேட்டீங்க, வேற என்ன கேட்டீங்க?
கண்டாய்.
சாக்லேட்டும் கேட்டீங்களா? வேற ஒன்றும் கேட்கலையா? இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்கு வந்திருக்கே. என்ன ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று என்னட்ட இருக்கு, பெரிய கிஃப்ட்.
என்ன வேற கேட்டா நீங்கள் அப்பாட்ட? என்ன என்ன
அது இப்ப அந்த வாகனத்துல இருக்குது. இப்ப நாம் தான் போய் கொண்டு வரோம். உங்களுக்கு பக்கத்துல யார் நிக்கிறது?
என்ன யார் நிற்கிறது பக்கத்துல?
பேண்டா தெரியுமா பிள்ளைக்கு? பேண்டாவும் ஸ்பெஷலான கிஃப்ட் உங்களுக்கு. உங்களுக்கு பேண்டா ரொம்ப பிடிக்குமாமன்னு தான் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. விருப்பமா? பேண்டாவோட டான்ஸ் ஆடுவீரா நீர்?
ஆடுவீங்க அவரோட ஆடி
கிஃப்ட் எல்லாம் தந்து முடிய பேண்டாவோட பிள்ளை டான்ஸ் ஆடு. சரி, அம்மா பிள்ளையும் ரெண்டு பேரும் கண்ணை மூடுங்க. அம்மா மூடினா தான் பிள்ளையும் மூடுது.
மூடுங்க அம்மா மூடுது. ஆ வேண்டாம், மூட போறாங்க. கையை நட்டுங்க.
இப்ப திறந்து பாருங்க என்ன கிஃப்ட் என்ன இருக்கு, ஓபன் பண்ணி பாருங்க. சரி, அம்மா போட்டு விடுங்க பிள்ளை. இன்றைக்கு பிள்ளைக்கு கேக் அனுப்பி இருக்கிறாங்க, சாக்லேட், அதோட சேர்த்து ஸ்பெஷல் கிஃப்ட் பேண்டாவும் வந்திருக்கு, அதோட ஒரு கோல்டு ரிங்கும் தந்திருக்கிறாங்க. அப்ப எல்லாம் யார் அனுப்பி இருக்கிறேன்னு சொன்னீங்க?
அப்பா.
அப்பா. அப்பாவுக்கு என்ன சொல்ல போகுது பிள்ளை? கிஃப்ட் எல்லாம் அனுப்பினதுக்கு என்ன சொல்ல போகுது அப்பாவுக்கு?
Thanks.
அப்பாவை மிஸ் பண்றீங்களா நீங்க?
ஆ.
அப்பா அப்பா ரொம்ப மிஸ் பண்றாரா? இன்றைக்கு பிள்ளையோட கொண்டாட்டத்துல எல்லாரோடையும் நிக்கலாம இருக்குன்னு அப்பா ரொம்ப கவலைப்பட்டவர். அதனாலதான் தான் இல்லாட்டியும் தன்னோட சின்ன சின்ன அன்பளிப்பாச்சு பிள்ளைகிட்ட கிடைக்கணுமென்று இன்றைக்கு கொண்டே கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்பாவுக்கு ஒரு ரவை கொடுத்து விடுவோமா? ஆஹ் ஒரு லவ் யூன்னு சொல்லி ஒரு ரவாவும் கொடுத்து விட்டா அப்பா ஹாப்பி ஆயிருவேன், அழமாட்டேன். சரியா?
அப்பா சொல்லிடுங்க லவ் you அப்பா, லவ் you
சரி, அப்பாவுக்கு love you சொல்லி விடுங்க.
முக்கியமான ஒரு தருணத்துல அப்பா இல்ல, அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? நீங்க மிஸ் பண்றீங்களா அவரை ரொம்ப? அது மட்டும் தான், அவர் ஒண்ணும் இல்லையா அவருக்கு சொல்றதுக்கு?
சொல்றதுக்கு இருக்கு.
இந்த தருணத்துல அவர் இங்க இல்லைன்னு ரொம்ப கவலைப்படுறாரு. ஆஹ் தான் இல்லைன்றதுக்காக தான் இந்த ஒரு இதை செய்திருக்கிறார் பிள்ளைக்காக. உங்களை எல்லாரையும் அவர் ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லியிருந்தார்.
நாங்களும் போல மிஸ் பண்ணி தான்.
நீங்களும் மிஸ் பண்றீங்களா? கண்டிப்பா சொல்லி விடுவோம். நீங்க வெகு சீக்கிரம் குடும்பமா இணைஞ்சு சந்தோஷமா வாழணும்னு நாங்க கடவுள்கிட்ட மன்றாடுறதோட ஹகி சர்ப்ரைஸ் சார்பா நாங்களும் கிருஷ்ணாக்கு பர்த்டே விஷயம் நீங்க சேர்றதுக்கான மன்றாட்டையும் நாங்க தெரிவிச்சுக்கொள்றோம். Happy birthday.
Thank you thank you சொல்லுங்க சொல்லுங்க thank you சொல்லுங்க thank you சொல்லிவிடுங்க.
ஆனா அப்பா அழுவேரா எனக்கு தெரியாது. ஓகே ஓகே, கேக் கட் பண்ணுவோமா?
நாங்கள் போட்டோ எடுக்கிறாங்க.